Kansai Airport இது ஜப்பானில் இருக்கிற ரெண்டாவது பெரிய நகரமான ஒசாக்காவில் இருக்குது. அண்ட் இந்த ஏர்போர்ட்டை engineering marvel of 20th century அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இதுதான் மொதல் ஏர்போர்ட் கடலுக்குள்ளே லேண்டை ரிக்ளைம் பண்ணி கட்டியிருக்குது. அண்ட் இவங்களுடைய பேசஞ்சர் டெர்மினலும் ரொம்பவே நீளமானது, சுமார் ஒரு 1.7 கிலோமீட்டர் அளவுக்கு நீளம். அது போக வந்து இந்த ஏர்போர்ட்டில் இன்றைக்கி வர லக்கேஜ் எதுவுமே தொலைஞ்சது கிடையாது. ஸோ இவ்வளோ விஷயத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்குது. இந்த ஏர்போர்ட்டோ தண்ணிக்குள்ளே முங்கிட்டு இருக்குது. ஸோ இதை எப்படி கட்டினாங்க, எங்கே பிரச்சனையாச்சு, இதோடைய ஃப்யூச்சர் என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இன்றைக்கி தேதியில் கடலில் ஏர்போர்ட் கட்டுறது அப்படின்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆல்ரெடி இந்த ஹாங்காங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அப்புறம் சவுத் கொரியாவில் இருக்கிற சியோல் ஏர்போர்ட், இது எல்லாமே வந்து லேண்ட் ரிக்ளைம் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே முன்னோடியாக இருந்தது இந்த Kansai Airport தான். So Kansai airport land reclaim பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்ததோ 1987. அப்போ அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரமிப்பாக தான் வந்து பார்க்கப்பட்டுச்சு. அப்போது ஒரு பிளானிங்க்கு மட்டும் 20 வருஷம் எடுத்திருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் 7 வருஷம் நடந்துச்சு. 1994 இதை ஓப்பன் பண்ணப்போ உலகத்திலே ஒரு விலை உயர்ந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்டாக தான் இது இருந்துச்சு. அதே நேரத்தில் இதை லேண்ட் ரிக்ளைம் பண்ணி இப்படி கடலை கட்டியிருக்கிறனால மெயின் சிட்டியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு ரோடு, அதுக்கப்புறம் மெட்ரோலாம் கட்டுறதுக்கு கூட இன்னும் ஒரு $1 பில்லியன் செலவு செஞ்சாங்க. மொதல் இந்த ஏர்போர்ட்டை ஏன் இப்படி கடலுக்குள்ளே கட்டுறாங்க அப்படின்றதுக்கு அவங்க மேப்பை பார்த்தாலே புரியும். ஸோ இந்த ஒசாக்கா இடத்துல அவங்க சிட்டிக்குள்ளே இட்டாமி ஏர்போர்ட் இருக்குது. அந்த ஏர்போர்ட்டை சுற்றி நிறைய வீடுகள் அப்புறம் பில்டிங்ஸ்லாம் இருக்குது. இது போக ஜப்பானில் இருக்கிற டோக்கியோக்கு அடுத்து ஒசாக்காவில் தான் மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்கிறதும். அதே மாதிரி ஒசாக்காவில் நிறைய மலைகளும் இருக்குது. இதெல்லாம் காரணங்களுடைய அடிப்படையில் அந்த சிட்டிக்குள்ளே ஏர்போர்ட் டெவலப் பண்ண முடியாத நிலமையில இருக்குது. அப்புறம் 1985 உலகத்திலே ஜப்பானோட எக்கனாமி தான் ரெண்டாவது எக்கனாமியாக வளம் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எக்கனாமியும் டவுன் ஆச்சு. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாகவே பேசியிருப்போம். அதோடைய லிங்க்கோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அசுர வளர்ச்சியில் இருந்தப்போ எங்கே ஏர்போர்ட்டை விரிவாக்கலைன்னா அவங்க எக்கனாமி வளராதோ அப்படின்னு நினச்சாங்க. அதனால் சரி பேசாமல் கடலில் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. ஆனால் இப்போ கடலில் கட்டணும்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் வேணும். அப்போ அந்த ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் அமைக்கிறதுக்கு ஒரு 3 லேயராக பண்ணுறாங்க. முதல் லேயரும் வந்து தண்ணி லேயர், அடுத்தது ரெண்டாவது ஹோலோசின் கிளே லேயர், அது ஒரு வகையான களிமண், அடுத்தது மூணாவது பிளேஸ்டோசின் கிளே லேயர், அது ஒரு ஸ்ட்ராங்கான களிமண். இந்த மூணும் சேர்ந்து தான் வந்து ஃபவுண்டேஷன் லேயர் அமையுது. இப்போ இந்த என்டையர் ஏர்போர்ட் பில்டிங்க்குமே இந்த ஃபவுண்டேஷன் லேயர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து இப்போ அந்த ஏர்போர்ட் கட்டுமான ஏரியாவை சுற்றி கடல் அலைகளோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கட்டுமான சுவர்கள் மாதிரி கட்டுறாங்க. அது வந்து டெட்ரோபாட்ஸ் யூஸ் பண்ணி. டெட்ரோபாட்ஸ் அப்படின்றது ஒரு வகையான கான்க்ரீட் பிளாக்கு. ஸோ இதை நம்ம பாண்டிச்சேரி ராக் பீச்சில் கூட பார்க்கலாம்.
இப்போ இந்த ஃபவுண்டேஷன் லேயர் போட்டாச்சு. இப்போ இது மேலே ஒரு பில்டிங் ஏதாவது கட்டினா அந்த பில்டிங் இருக்கிற வெயிட்டில் அந்த பில்டிங்கும் தண்ணிக்குள்ளே முங்கி போயிடும். ஏன்னா அந்த ஃபவுண்டேஷன் லேயர் இன்னுமே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணல. அப்போ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற டெக்னிக் தான் சாண்ட் ரெயின் மெத்தட். அப்போ அந்த சாண்ட் ரெயின் மெத்தடில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபவுண்டேஷன் லேயர், அதாவது அந்த களிமண் லேயரை சின்ன சின்ன காலம்ஸாக பிரிக்கிறாங்க. அதில் மணலை வச்சு ஃபில் பண்ணுறாங்க. அப்புறம் அது மேலே பெரிய கல்லை வச்சு ப்ரெஷர் பண்ணுறாங்க. அப்போ அந்த மணலில் இருக்கிற தண்ணி எல்லாமே வெளியே வருது. இது மூலமாக அந்த ஃபவுண்டேஷன் லேயருமே வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ அந்த ஃபவுண்டேஷன் லேயருக்கு மேலே 180 மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு மணல் எடுத்து போடுறாங்க. அப்போ 1987இல் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறத பார்த்தோம். 1990இல் இன்ஜினியர்ஸ் ஒரு பெரிய அதிர்ச்சியை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஏர்போர்ட்டும் மாதத்துக்கு 5 சென்டிமீட்டர் தண்ணிக்குள்ளே முங்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ இந்த ஏர்போர்ட் ஒரு 4 மீட்டர் ஹைட்டு கடல் தண்ணி அளவுக்கு மேலே இருந்தால் தான் இந்த ஏர்போர்ட்டை ஆப்ரேட் பண்ண முடியும். அப்போ இவங்க என்ன எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னா, ஒரு 50 வருஷத்தில் 8 மீட்டர் ஏர்போர்ட் வந்து முங்கும் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரியாலிட்டியோ 2002லே 12 அடிக்கு வந்து ஏர்போர்ட் ஸ்லோவாக முங்கிட்டு இருந்திருக்கு. இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ அந்த களிமண் லேயரை ரெண்டு வகையான களிமண் யூஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தோம். ஒன்று ஹோலோசின் கிளே லேயர், இன்னொன்று Pleistocene clay layer. Pleistocene clay layer அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான களிமண் லேயர் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் சாதாரண மணல் லேயரும் இருக்குது. இது பெரிய பில்டிங்க்கெலாம் யூஸ் பண்ணும்போது இதோடைய பிஹேவியரை ப்ரிடிக்ட் பண்ண முடியல. இது ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருக்கும். இப்போ ஸ்பாஞ்ச் மேலே ஒரு பெரிய வெயிட்டான ஆப்ஜெக்ட் வச்சா எப்படி கீழே இறங்குமோ அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாமே இருந்துமே இந்த ஏர்போர்ட்டை ஒரு Engineering Marvel அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த ஏர்போர்ட்டோட டெர்மினல் ஷேப்பே பார்த்திங்கன்னா கடல் அலைகளோட ஷேப் மாதிரியே இருக்கும். அப்போ குளிர்ந்த காற்றெல்லாம் இது வழியாக ஈஸியாக உள்ளே இழுக்குது. இதனால் ரொம்ப காஸ்ட்லியான ஏசிலாம் தேவைப்படுறது இல்லை அப்படின்னும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த டெர்மினல் கீழே ஜாக் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் தரை வந்து சமமாக இருக்கிறதுக்கு இந்த ஜாக் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு சில வருஷத்துக்கு ஒரு தடவை இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த என்டையர் ஏர்போர்ட்டுமே ரொம்பவே ஃப்ளெக்சிபிள் தான். ஜப்பானில் நிலநடுக்கம் அப்படின்றது ரொம்பவே காமன். ஸோ என்ன வகையான நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் அதை தாங்குற அளவுக்கு தான் இந்த ஏர்போர்ட்டை கட்டியிருக்காங்க. அந்த ரன்வே கூட ஆஷ்பால்ட் தரையை வச்சு தான் கட்டியிருக்காங்க, கான்க்ரீட் வச்சு கட்டாமல். ஸோ அப்போது நிலநடுக்கம்லாம் ஏற்படும் போது அந்த ரன்வே உடையாது, அது ரன்வே வந்து பெண்ட் ஆகும். ஸோ இவங்களுடைய என்ஜினியரிங்க்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு 1995இல் கோபே அப்படின்ற நகரத்தில், அதாவது இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கிற நகரத்தில் நிலநடுக்கம் ஏற்படும் போது அந்த நகரத்தில் இருக்கிற பல பேர் வந்து உயிரிழந்தாங்க. ஆனால் இந்த ஏர்போர்ட்டில் இருந்தவங்களுக்கோ எதுவுமே ஆகலை. ஸோ என்னதான் இந்த ஏர்போர்ட்டில் பிரச்சனைகள்லாம் இருந்துமே 1999இல் ஒரு எக்ஸ்ட்ரா ரன்வே டெர்மினல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க.
எக்ஸிஸ்டிங் பில்டிங்க்கு அப்படியே பக்கத்திலே லேண்ட் ரிக்ளைம் பண்ணி. American Society of Civil Engineers இந்த இன்ஜினியரிங்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் மில்லேனியம் அப்படின்ற அவார்டும் இதுக்கு கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு 50 சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த ஏர்போர்ட் முங்கிட்டு இருந்தது. இப்போ ஒரு வருஷத்துக்கு 7 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணிக்குள்ளே முங்கிட்டு இருக்குது. ஸோ பட் இதை பற்றிலாம் ஏர்போர்ட் அஃபிஷியல்ஸ் பெருசாக எதுவும் கவலைப்படுறதில்ல. அவங்களும் இப்போ இந்த டெர்மினல் உள்ளே எப்படி அதை அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு $470 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணி அதை அப்கிரேடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2015 கிடைச்ச ரிப்போர்ட் படி இந்த ஏர்போர்ட் முங்குறது ஸ்லோ ஆனாலுமே முங்கிட்டு தான் இருக்குது. அப்போது இப்போ பண்ணியிருக்கிற எஸ்டிமேட் படி 2067 இந்த ஏர்போர்ட் தண்ணிக்கு ஈக்குவலாக ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சீவால் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, அப்புறம் ரன்வே ஹைட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு ஆப்ஷன். பட் இது எல்லாமே வந்து ஒரு ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ஆப்ரேஷன். அண்ட் இதை ஏர்போர்ட்டே ஆப்ரேட் பண்ணுறது எக்ஸ்பென்சிவாக ஆச்சுன்னா வேறு ஏதாவது ஆப்ஷன் பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கு இந்த ஏர்போர்ட்டில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றபடி இந்த ஏர்போர்ட்டில் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துமே Engineering Marvel தான் வந்து சொல்லப்படுது. அண்டு இப்போ கட்டுற அந்த லேண்ட் ரிக்ளைம் பண்ணி புதுசாக கட்டுற ஏர்போர்ட்ஸ்க்கும் முன்னோடியாக இருக்கிறது இந்த Kansai Airport தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.